குருவே சரணம். அற்புதமான முத்திரைகளும் அதை பிரயோகம் செய்யக்கூடிய ரகசியங்களையும் நாம் பகிர்ந்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு பிராண முத்திரையை பற்றிய அற்புதமான ரகசியங்கள். இப்போ பிராண முத்திரை அப்படிங்கிறது பிராணசக்தி உடம்புக்கு எப்பொழுதும் நல்லா கிடைக்கணும், இரத்த ஓட்டம் நல்ல சீரான முறையில் இயங்கணும், ரத்தம் ஆரோக்கியமாக இருக்கணும், இதயம் எப்பயுமே பலமுள்ளதாக இருக்கணும், உடம்பும் மனசும் எப்பயுமே பலமுள்ளதாக இருக்கணும், சதை பிடிப்புகள் உடம்புல சதை பிடிப்புகள் இருந்துச்சுன்னா விலகணும், உடம்புல அங்கங்கே வரக்கூடிய வலிகள் இதெல்லாம் விலகணும். இது நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய பலன்கள். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மென்டலி ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு, இதற்கெல்லாம் பிராண முத்திரையை செய்ய முடியும், கொஞ்சம் எனர்ஜியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னபடி முத்திரைகள் வெறும் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமில்லை, எல்லா இடத்துலையுமே பயன்படுத்த முடியும். ஏன் இந்த பிராண முத்திரையை பயன்படுத்துகிற சூட்சுமம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நல்ல பேரோடு புகழோடு கூடிய வாழ்க்கைக்கும் இதை பயன்படுத்த முடியும். வசியம் செய்வதற்கான, எனக்கு பணம், தொழில், நல்ல மனிதர்கள், இந்த மாதிரி உலகத்தை பிரபஞ்சத்தை எனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த வசியம் செய்வதற்காகவும் கூட இந்த பிராணமுத்திரையை நம்மால் பயன்படுத்த முடியும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. நல்ல பேர் புகழ் கொண்ட வாழ்க்கை வசியம் செய்வதற்கு. வசியம்னா பெண் வசியம்னு சொல்ல முடியாது. வசியம் என்று நல்ல விஷயங்கள், என் வாழ்க்கையில் மங்களகரமான சூழலை உருவாக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உருவாவதற்கும் இதை பயன்படுத்த முடியும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பார்த்து உட்காந்துக்கணும். எப்பயுமே சுக ஆசனத்தில் அமர்ந்துக்கணும். ஒரு 10 முதல் 15 நிமிடங்கள் கண்கள் மூடியபடி சுவாசத்தை மிக மெதுவாக இழுத்து அதிக நேரம் நிறுத்தி மிக மெதுவாக வெளியில விட்டோம் அப்படின்னா நாம் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியம் கன்ஃபார்ம். நான் சொன்ன மாதிரி நல்ல பேர் புகழ் கொண்ட வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையில் அடையாளமாக தெரியணும். எப்படி அந்த அந்த வாழ்க்கைக்கான வழியில் நான் எப்படி போகணுங்கிற அந்த ரூட்டு தெரியணும் அப்படின்னா இந்த பிராணமுத்திரை வைக்கும் பொழுது பக்கத்தில் திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருநீற்று பச்சிலையினுடைய வாசனை எனக்கு நல்லா தெரியும்படியா, ரொம்ப முக்கியம். திருநீற்று பச்சிலையினுடைய வாசனை எனக்கு நல்லா உணரும்படியாக பக்கத்தில் வச்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்ல பேரோடு புகழோடு கூடிய வாழ்க்கைக்கு நான் என்ன செய்யணுங்கிற அந்த வழி பிறக்க ஆரம்பிக்கும்.
இதுவே எனக்கு தொழில் சார்ந்த, சமூகம் சார்ந்த மங்களகரமான சூழ்நிலை என்னை நோக்கி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா சேம் மெத்தட் கூட ஓம் க்ளீம் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன பலன் கண்டிப்பாக மாறும். எப்பவும் மறக்கக்கூடாத ஒன்று, முத்திரை செய்யும் பொழுது உடல் தேவையில்லாமல் அசையக்கூடாது, கண்கள் மூடியிருக்க வேண்டும், சொன்ன அந்த சூட்சுமத்தை சரியாக பின்பற்றப்பட வேண்டும், முதுகெலும்பு நேராக இருக்கணும், தலையும் நேராக இருக்கணும், இப்படி தான் செய்யணும். இப்போ பிராண முத்திரைனா இப்படி செய்யணும், எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டி இருக்கிற முத்திரையில் என்ன பண்ணணும்னா, இப்படி முத்திரை இப்படி கீழே, இந்த விரல்கள் கீழேயும் போகக்கூடாது, இப்படி மேல் நோக்கி இருக்கக்கூடாது, கரெக்டாக இப்படி ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த பகுதி வந்து மேல் நோக்கி பார்த்த நிலையில தான் இப்படி வச்சுருக்கணும். இதுதான் பிராணமுத்திரையோட கரெக்டானது. இன்னும் இந்த பிராணமுத்திரையை நாம் எந்த இடத்துல வைக்கிறோங்கிறத பொறுத்தெல்லாம் பலன் மாறும். முத்திரையோட சிறப்பே அதுதான். நாம் எந்த இடத்துல பிரயோகம் வச்சு அதை பிரயோகம் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அது பலன் கொடுக்கும். இன்றைக்கி நான் ஒரு சூத்திரம் சொல்லியிருக்கேன். மந்திரம் சொல்கிறது எப்படி, அதை செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், கூட திருநீற்று பச்சிலை வச்சுருந்தா என்ன பலன் கிடைக்கும், இன்ன திசை, இதெல்லாமே இதனுடைய சூட்சுமங்கள். கரெக்டாக அந்த போஸ் மாறாமல் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை திசையும் மாறாமல் நான் சொன்ன அந்த வாசனையும் உணரும் விதமாக அதற்கான மந்திரங்களையும் சேர்த்து செய்யும் பொழுது பலனானது முதல் நாள் முதலே உங்களால் உணர முடியும். நீங்கள் போகிற இடத்துல சந்திக்கக்கூடிய நபர்கள் மத்தியில், பார்க்கக்கூடிய விஷயங்கள் மத்தியில் எல்லாத்துலேயும் அதனுடைய வித்தியாசத்தை பார்க்க முடியும். முத்திரைகளை எப்பொழுதும் பர்ஃபெக்டாக வைக்கணும். வச்சா பலன் மிக நிச்சயமாக கிடைத்தே தீரும். குருவே சரணம்.